நாங்களாம் அட்வைஸ் கொடுக்குறோம், செய்யறோம் செய்யறோம். இனிப்பா பேசுவார், பேரெல்லாம் புனிதன், ஆனால் கெட்டவனா இருக்காங்க. <laughs> ஸோ கெட்ட எண்ணத்தோட செய்யும் போது அது கெட்டதாக ஆயிடுச்சு. ஸோ இப்பயே மொக்கிலே பிச்சிடணும்னு சொல்லுவாங்களே.
அந்த மீட்டிங்க்கு ஏஜிஎம்க்கு வந்தவங்க வந்து ஒரு ஆல்மோஸ்ட் அபவுட் 1000 பீப்புள் வந்திருக்காங்க. ஆனால் none of these people is a member of MIPP.
So the latest AGM 10ஆம் மாதம் 5ஆம் தேதி செய்யும் போது நிறைய விஷயங்கள் தவறாக நடத்திருக்காங்க, நிறைய விஷயங்கள். ஸோ அதை நம்ம செக்ரட்டரி அப்புறம் பேசுவார். இந்த ஒரு ஏஜிஎம் செய்யறதுக்கு அடிப்படையே கிடையாது. அப்போ எப்படி ஒரு தலைவராக இருக்க முடியும்? அது இன்டரிம் தலைவர், அவருக்கு மெம்பர்ஷிப்பும் கிடையாது. இதுதான் முக்கியமான பாயிண்ட். மெம்பர்ஷிப் இல்லாமல் 2 வருஷமா அவரும் அப்ரூவல் எடுக்கல. Then totally out as a president. அவருக்கு அந்த தலைமைத்துவம் இல்லை. எல்லாமே சொந்த எண்ணத்துக்கு, அவருக்கு என்ன கிடைக்குமோ, அவரோட நண்பருக்கு என்ன கிடைக்குமோ அதே தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஸோ நானும் எத்தனையோ பார்த்து சொல்லியிருக்கேன், நல்லபடியா ஒரு இளைஞர் நல்ல தலைவராக வாங்க, நாங்களாம் அட்வைஸ் கொடுக்குறோம், செய்யறோம் செய்யறோம். இனிப்பா பேசுவார், பேரெல்லாம் புனிதன், ஆனால் கெட்டவனா இருக்காங்க. <laughs> ஸோ இதில் பார்க்கும்போது இந்த கட்சியோட மேனேஜ்மெண்ட் டோட்டலி அசிங்கமாக ஆக்கிட்டாங்க. அப்போ மக்களுக்கு சேவை செய்யறோம்னா எப்படி மக்களுக்கு பேசிக்லி கிராஸ் ரூட் பார்க்கும்போது மக்களுக்கு சேவை இல்லைன்னா உங்களுக்கு மட்டும் சேவை செய்யணும், அது ரொம்ப பிரச்சனையாக ஆயிரும். ஸோ நான் சொல்லி சொல்லி பார்த்தா இது சரி வரல. ஏஜிஎம்ல எனக்கு மரியாதை கொடுக்கல, அது பரவாயில்ல. மரியாதைக்காக கட்சி திறக்கல கிடையாது. ஒரு தலைவர் பொசிஷன் நான் கொடுத்துருக்கேன்னா அது மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு. ஆனால் அவர் செய்ய முடியலன்னா அது பெரிய துரோகம். கட்சி அடிப்படையில், பொலிட்டிக் அடிப்படையில் ரொம்ப பேர் நல்லவங்க இருக்காங்க. ஆனா வாய்ப்பு கொடுக்குறோம், அவனே கெட்டவனா ஆயிட்டு வந்தானா கெட்டவனுங்கன்னா உள்ளுக்கு போடுவானுங்க. அதாவது நல்லவங்களா ஒதுங்கி இருந்தா என்ன ஆகும், கட்சி கெட்டவனுக்கு பூந்துருவாங்க. அந்த கெட்டவனுக்கு பூந்தாங்கன்னா இதான் நடந்துகிட்டு இருக்கு இப்போக்கி. புனிதன் அவராக அவரோட டீம் மூலியமா அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால 10ஆம் மாசம் 10ஆம் தேதி இந்த லெட்ரு ரோஸ் அனுப்பிட்டோம், ஏஜிஎம் செல்லாதுன்னு சொல்லி. என்னென்ன காரணத்துக்கு அடிப்படையாக ஐயா செக்ரட்டரி அப்படி சொல்லுவார். ஆனால் முழுமையாக பார்க்கும்போது இந்த ஏஜிஎம்மே செல்லாது, செல்லாம போச்சு. அப்போ தலைவருக்கு அவருக்கு என்ன சொல்லுவாங்க, அவர் not qualified president and then not qualified management team for MIPP. So நான் இப்போக்கு வரைக்கும் நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் பெர்லம்பாகான் 2021 அதான் நம்மளோட AGM still proof under ROS. ROS நம்மளோட பெர்லம்பாகான் தான் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அதில் எங்களோட பேர் தான் இருக்குது, தலைவர், செக்ரட்டரி இதெல்லாம். அதனால இப்போக்கி இந்த ப்ரொட்டஸ்ட் என்ன செய்யறோன்னா, இந்த மனிதன் பிரசிடென்ட் பதவியிலேருந்து வெளியாயிரணும். அவர் பிரசிடென்ட்டும் கிடையாது, பிரசிடென்ட் இன்ட்ரீம் தான். வாய்ப்பு கொடுத்தோம், அவர் நல்லா பயன்படுத்த தரல, நல்ல வழி வந்துச்சு. ஆனாலும் கெட்ட எண்ணத்தோடு செய்யும் போது அது கெட்டதாக ஆயிடுச்சு. ஸோ இப்பயே மொக்கிலே பிச்சிடணும்னு சொல்லுவாங்களே, இதுதான் நம்மளுக்கு வாய்ப்பு. ஸோ நீங்கள் வந்ததுக்கு என்னன்னா ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் தெரிய வேண்டும். கண்டிப்பாக நல்ல பதில் ரோஸ்லேருந்து கொடுப்பாங்க. இந்த கட்சி மலேசிய இந்திய மக்கள் கட்சி திரும்பியும் ஸ்தாபகர்களுக்கே வந்துடும். அப்புறம் புது மேனேஜ்மெண்ட் உருவாக்கி நல்ல மனிதர்கள்லாம் சேர்த்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக எம்ஐபிபி கண்டிப்பாக ஒரு சிறந்த கட்சியாக உருவாகும்.
நம்பர் ஒன் வந்து அவங்க வந்து 14 days notice for the members for the AGM வந்து கொடுத்துருக்கணும். ஆனால் இந்த நோட்டீஸ் டாக்குமெண்ட்டை வந்து 15ஆம் தேதி செப்டம்பர் வந்து சைன் பண்ணது வந்து சைன் பண்ணியிருக்கோம். பட் ஹவெவர் இந்த நோட்டீஸ் வந்து டு the மெம்பர்ஸ்க்கு வந்து கரெக்டாக போகல. அதனால அது ஒரு pelanggaran இருக்குது. ஒன்று Fasal 7 sub 4 of the Constitution of MIPP. Okay, அது ஒன்று. ரெண்டாவது வந்து kehadiran quorum. Okay, அது வந்து Fasal 1 sub 2 of the Constitution. அது என்ன சொல்றாங்கன்னா, sekurang-kurangnya 1/2 daripada jumlah pengundi mesti hadir. Okay, இந்த எம்ஐபிபி வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ஆர்ஓஸ்ல கன்ஃபார்மான உள்ள மெம்பர்ஸ் வந்து ஒரு 30 ஓவர் மெம்பர்ஸ் இருக்காங்க. அது ரிஜிஸ்டர் பண்ணாமல் ஒரு 40, இன் டோட்டல் ஒரு 70 மெம்பர்ஸ் தான் வந்து legitimate members who have got membership and also have paid their subscription. Okay, அது வந்து நம்மளோட ட்ரெஷரை வந்து அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணுவார். ஆனால் அந்த மீட்டிங்க்கு, ஏஜிஎம்க்கு வந்தவங்க வந்து ஒரு ஆல்மோஸ்ட் அபவுட் 1000 பீப்புள் வந்திருக்காங்க. ஆனால் none of these people is a member of MIPP. அந்த ஏஜிஎம்க்கு வந்ததுக்கு முறைப்படி பார்க்க போனால் வந்தது வந்து எல்லாமே மெம்பர்ஸ் மஸ்ட் ரிஜிஸ்டர், இந்த என்ட்ரன்ஸை ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களோட மெம்பர்ஷிப் நம்பர்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு டேக் கொடுத்து தான் உள்ளுக்கு அனுப்பணும். அந்த ப்ரொசஸ் இது பண்ணல. அந்த கன்ஃபர்மேஷனும் நான் வந்து சைன் பண்ணல. அண்ட் ஆல்சோ பண்டாரியும் சைன் பண்ணல. ஓகே, ஒன்று அவங்க உள்ளுக்கு போயிட்டு அந்த ஏஜிஎம்ல வந்துட்டு proper, but I was not present on the AGM, but முன்னாள் தலைவர் இருந்தார்.
ஆமா.
அதுக்குள்ள pengundian, pencalonan இதெல்லாம் வந்து ப்ராப்பராக செய்யல. ஓகே, பட் இன்னொன்று வந்து என்னன்னா நம்ம ட்ரெஷரர் சொல்லுவார், அந்த ஏஜிஎம்க்கு வந்து நம்ம வந்து அதுக்குள்ள அக்கவுண்ட்ஸ்லாம் வந்து கரெக்டாக இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அதனால தான் வந்து முன்னாள் தலைவர் என்ன செஞ்சாருன்னா, இந்த ஹோல் திங் இதை வந்துட்டு ஆர்ஓஎஸ்ல ரிப்போர்ட் பண்ணி இந்த ஏஜிஎம் வந்து ப்ராப்பராக கண்டக்ட் பண்ணல, அதனால நம்ம பத்தால் பண்ண போகிறோம். ஓகே, அது ஒன்று. அப்புறம் வந்து அகெயின் அவரோட என்ன அவர் போட்டிருக்காருன்னா, 2024ல வந்து நம்ம புனிதன் அவர் வந்து பிரசிடென்டா வந்து இன்ட்ரீம் பிரசிடென்டா எடுக்கும் பொழுது அந்த ப்ராசஸ் வந்து எப்படின்னா, 2023ஓட சிடபிள்யூசி வந்து அவங்க வந்து அப்ரூவ் பண்ணணும் இவரை வந்து ஒரு பிரசிடென்ட். அந்த இதில் அவர் வந்து அப்ரூவ் பண்ணி அவரை சலூன் பண்ணி வந்தாதான் அவர் உண்மையான பிரசிடென்ட். அந்த ப்ராசஸ் வந்து இந்த எம்ஐபிபியில் நடக்கல.
நடக்கல.